வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மேற்கு ரயில்வேவின் சார்பாக இரண்டு ரயில்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு ரயில்களும் தமிழகத்துக்கு வரக்கூடிய முக்கியமான ரயில்களாக இருக்கிறது. பெரும்பாலும் தமிழகத்தில் இருந்து குஜராத் நோக்கி செல்லக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சுற்றுலா தலங்களையும் கவர் பண்ணக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா அகமதாபாத், அதை விட்டுட்டோம் அப்படின்னா துவாரகா, இந்த மாதிரி முக்கியமான நகரங்களை கவர் பண்ணக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. இந்த சிறப்பு ரயில்களுக்கான நீட்டிப்பு அப்படிங்கிறது எப்போ இருந்து எப்போ வரைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு இருபது ஓகாவிலிருந்து மதுரை நோக்கி வரக்கூடிய ட்ரெயின். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஓகாவிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மதுரையை நோக்கி வரும். இந்த ரயில் எப்போ இருந்து எப்போ வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க அப்படின்னா, எல்லா ரயில்களுக்குமே ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் கூட நீட்டிப்பு இருக்கும். ஆனால் இந்த ரயிலுக்கு ஆறு மாத நீட்டிப்பை கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஏற்கனவே இந்த நீட்டிப்பு அப்படிங்கிறது நடைமுறைக்கு வந்துருச்சு. ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி முப்பதாம் தேதி வரைக்கும், முப்பத்தி ஒன்று வரைக்கும் ஆகஸ்ட் இருக்குது, முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த ரயில் நீட்டிப்பு அப்படிங்கிறது இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வாரங்கள் இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஓகாவிலிருந்து கிளம்பி ஜாம்நகர், துவாரகா வழியாக அகமதாபாத் வந்து அங்கிருந்து கடப்பா, ரேணிகுண்டா வந்து திருவண்ணாமலையையும் இந்த ரயிலானது கவர் பண்ணுது. திருவண்ணாமலையில இருந்து விழுப்புரம் வந்து விழுப்புரத்திலிருந்து டைரக்டாக திருச்சி, திண்டுக்கல், மதுரைக்கு வந்து சேரக்கூடிய ரயிலாக இருக்கிறது. திங்கட்கிழமை நைட்டு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, புதன்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, வியாழக்கிழமை காலையில் பத்து நாற்பத்தி அஞ்சு மணிக்கு மதுரையை வந்து சேர்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு பத்தொம்போது அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் மதுரையிலிருந்து ஓகா நோக்கி இந்த ரயிலானது செல்கிறது. நான் இன்னைக்கு நீங்கள் வீடியோ பார்க்குற இன்னைக்கு வெள்ளிக்கிழமை முதல் இந்த ரயிலானது நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் தேதி ஜூலையில் இருந்து அடுத்த ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த ரயிலானது இருபத்தி ஏழு வாரங்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மதுரையிலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அதிகாலை ஒன்று பதினஞ்சு மணிக்கு, இப்போ நீங்கள் பார்க்குற நேரத்துக்குலாம் இந்த ட்ரெயினானது கிளம்பியிருக்கும். ஆனாலும் இன்னும் இருபத்தாறு வாரங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது சனிக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து இருபது மணிக்கு ஓகா நகரத்தை நோக்கி செல்கிறது. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி நாலு பத்தொம்போது அகமதாபாத்திலிருந்து திருச்சி வரைக்குமே இயங்கக்கூடிய விரைவு ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அகமதாபாத்தில் இருந்து கிளம்பும்.
நாலாம் தேதி, அதாவது நேற்றே இந்த ட்ரெயினானது கிளம்பிருச்சு. ஜூலை நாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும், அதாவது ஜூலை பதினெட்டு வரைக்கும் மூன்று வாரங்கள் மட்டுமே இந்த ரயில் நீட்டித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. வியாழக்கிழமை காலையில் ஒன்பது முப்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது வியாழக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, சனிக்கிழமை காலையில் மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு திருச்சியை வந்து அடைகிறது. இந்த ரயில் வரக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புனேயும் கவர் பண்ணுது. அதே மாதிரி மந்திராலயம் செல்லணும் அப்படின்னா அங்கேருந்து நம்ம மந்திராலயம் செல்லலாம், இல்லை மந்திராலயத்திலிருந்து திருச்சிக்கும் வரலாம். ஆனால் இந்த ட்ரெயின் வரக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சென்னையை நோக்கி வருகிறது. பெரம்பூர், சென்னை எக்மோர், அங்கிருந்து விழுப்புரம் வந்து விழுப்புரத்தில் இருந்து மெயின் லைன் வழியாக கடலூர் துறைமுகம், சீர்காழி, சிதம்பரம், மயிலாடுதுறை வழியாக தஞ்சாவூர் வருகிறது. வைத்தீஸ்வரன் கோயில்லையும் இந்த ரயிலானது நிற்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி நாலு இருபது அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரோட திருச்சிராப்பள்ளி அகமதாபாத் ரயிலானது ஏழாம் தேதி ஜூலை மாதத்தில் இருந்து மூன்று வாரங்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது, இருபத்தி ஓராம் தேதி ஜூலை மாதம் வரைக்கும். இந்த ரயிலானது ஒவ்வொரு சனிக்கிழமையுமே காலையில் அஞ்சு நாற்பது மணிக்கெல்லாம் திருச்சியில் இருந்து கிளம்பிடும். முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக இந்த ரயிலானது திருச்சியில் இருந்து கிளம்பி சனிக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒம்பது பதினஞ்சுக்கு போயிடும்.